தென்கொரியாவில் இன்று ஏற்பட்ட மோசமான விமான விபத்துல நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இது மேலும் அதிகரிக்கலாம்னு அஞ்சப்படுது. இதற்கிடையே இந்த விபத்து எப்படி நடந்திருக்கலாம் என்பது தொடர்பான சில முக்கியமான தகவல்கள் வெளியாகிருக்கு. பொதுவாகவே விமான போக்குவரத்து தான் பாதுகாப்பான ஒன்றாக கருதப்படுது. ஆனா சமீப காலமா விமான விபத்துகள் குறித்து வெளியாகும் செய்திகள் அச்சுறுத்தலா இருக்கு. சமீபத்துல தான் அஜர்பைஜான் நாட்டிற்கு சொந்தமான விமானம் விபத்துல சிக்கியது. இந்த சம்பவம் நடந்த சில நாட்கள்லயே தென்கொரியாவில் இன்று மற்றொரு மிக மோசமான விபத்து அரங்கேறி இருக்கு. அதாவது தென்கொரியாவின் முவான் என்ற இடத்துல அந்த நாட்டோட ஜேஜேஆர் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் எதிர்பாராத விதமா விபத்துக்குள்ளாகி இருக்கு. இந்த விபத்துல இதுவரை நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. மீட்பு பணிகள் தொடரும் நிலையில உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும்னு அஞ்சப்படுது. Boeing seven three seven eight zero zero விமானம் பெல்லி லேண்டிங் முறையில தரையிறங்க முயன்ற போது விமானம் சுவர்ல மோதியதுல இந்த விபத்து நேரிட்டிருக்கு. தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து முவான் நோக்கி வந்த இந்த விமானத்துல நூத்தி எண்பத்தி ஒரு பேர் இருந்திருக்காங்க. இதுவரை ஒருவரை மட்டுமே உயிருடன் மீட்டுள்ளதா தென்கொரியாவின் யோன்ஹாப் செய்தி நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. இதற்கிடையே இந்த விபத்து எப்படி நடந்தது, இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பான சில முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்கு. அதாவது விமானம் பறக்கும்போது அதன் லேண்டிங் கியர்ல பிரச்சனை இருந்தது தெரிய வந்திருக்கு. இதன் காரணமாகவே பெல்லி லேண்டிங் முறையில தரையிறங்க முடிவு செஞ்சிருக்காங்க. பெல்லி லேண்டிங் முறையில தரையிறங்கிய சில நொடிகள்ல விமானத்தின் ஒரு பகுதி அங்க இருக்கக்கூடிய சுவர்ல மோதியதுல தீப்பிடிச்சு வெடிச்சிருக்கு. இது தொடர்பா விமான நிலைய அதிகாரிகள் பேசும்போது, முதல்ல வழக்கமான முறையில தான் தரையிறங்க முயற்சி நடந்தது. ஆனா லேண்டிங் கியர்ல பிரச்சனை இருந்ததால அப்படி தரையிறக்க முடியல. இதன் காரணமாகவே பெல்லி லேண்டிங் முறையை பின்பற்ற முடிவு செய்யப்பட்டது. விமானத்தின் மீது பறவை மோதியதால தான் அதோட லேண்டிங் கியர்ல பிரச்சனை நடந்திருக்கலாம்னு சொல்லியிருந்தாரு. அதே நேரம் முன்னாள் விமானிகள் உள்ளிட்ட பலரும் இந்த விபத்து தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதாவது அங்கிருந்த ஓடுபாதையோட நீளம் வெறும் மூணு கிலோமீட்டர் தான். அப்படி இருக்கும்போது விமானம் அதிவேகமாக தரையிறங்க முயன்றது ஏன்? பெல்லி லேண்டிங் முறையில விமானம் தரையிறங்குதுன்னா தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில இருக்கணும். ஆனா அவங்க யாரும் இல்லாதது ஏன் அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. மேலும் பொதுவாக விமானத்துல ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு இருந்தா அதற்கான தீர்வை கண்டறிய கொஞ்ச நேரம் எடுத்துக்குவாங்க. அப்போது விமானத்தை ஏர்போர்ட்டை சுற்றி வட்டமடிப்பாங்க. அந்த நேரத்துல தீர்வு குறித்து அதிகாரிகள் ஆராய்ச்சி செஞ்சிருவாங்க. ஆனா விமானத்தோட டேட்டாவை ஆய்வு செஞ்சதுல பெல்லி லேண்டிங் முறைக்கு முன்பாக விமானம் வட்டமிடலைன்றது தெளிவா தெரியுது. இதுவும் பல்வேறு கேள்விகளை எழுப்புவதா இருக்கு. அதாவது பறவை மோதியதுல விமானத்தின் லேண்டிங் கியர் சேதமாயிருக்கு. இதனால பெல்லி லேண்டிங் முறையில தரையிறக்க முயன்ற நிலையில அப்போது இருந்த மிக மோசமான வானிலை காரணமா விபத்து நடந்திருக்கலான்னு விமான நிலைய அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனா அதுல பல்வேறு கேள்விகளும் இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு.